நமசிவாய குருவே சரணம். இன்றைக்கி நம்ம Manthira guru YouTube சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சர்வசக்தியின் பரமேஸ்வரி சித்தர்களின் தாய் பாலாம்பிகையுடைய பூஜை முறையும் அவங்களுடைய உபாசனை முறையும் அவங்களுடைய மந்திரம் மற்றும் அவங்களுடைய எந்திரம், இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல அவங்களுடைய பூஜா விதியை பற்றி பார்ப்போம். இதில் வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களில் இவங்களுக்கான பூஜை முறைகளை நம்ம ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி மிகவும் எளிமையாக பாலாம்பிகையை தன்வசப்படுத்தலாம். ஏன்னா அவங்க வந்து குழந்தையின் வடிவம், அதனால் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வருவாங்க கண்டிப்பாக. ஒன்றும் இல்லை, நம்ம பூஜை அறையில் அல்லது நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய இடத்துல ஒரே ஒரு குத்து விளக்கு அல்லது ஒரு அகல் விளக்கு இதை ஏற்றிட்டு படையல் நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா வெற்றிலை, பழம், பொரி அவல் கடலை, பால் இவற்றை படையலாக வைத்து நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், மிகவும் சீக்கிரமாக காட்சி கெடுத்துரும். அதிவிரைவில் நமக்கு தன்வசப்படுவாங்க. நம்ம இடக்கூடிய வேலைகளை செஞ்சு தருவாங்க, நமக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சு தருவாங்க. அப்பேற்பட்ட மிகவும் அற்புதமான ஒரு மந்திரம். அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் வாழை பரமேஸ்வரி வருக வருக. ஓம் கிளியும் சவ்வும் மவ்வும் ஐயும் பஞ்சாட்சாரியே வருக வருக. ஓம் சவ்வும் மவ்வும் ஐயும் கிளியும் ஆனந்த ரூபிணியே வருக வருக. ஓம் மவ்வும் கிளியும் சவ்வும் கடாட்சம் கருவாய் சுவாக. இந்த மந்திரத்தை தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்து நீங்கள் உரு ஜபிச்சுட்டு வரீங்க அப்படிங்கன்னா மிகவும் எளிமையாக தன்வசப்படுவாங்க. இதை எத்தனை நாள் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாட்கள், ஒரு நாளைக்கு முந்நூற்றி முப்பத்தி மூன்று உரு ஏற்ற வேண்டும். அப்படி நீங்கள் இருபத்தி ஏழு நாள் ஒரு நாளைக்கு முந்நூற்றி முப்பத்தி மூன்று வாட்டி இந்த உரு ஏற்றிட்டீங்க அப்படின்னீங்கன்னா நிச்சயமாக இருபத்தி ஏழு நாளில் உங்களுக்கு பாலாம்பிகை தன்வசப்படுவாங்க. நீங்கள் இடக்கூடிய அனைத்து வேலைகளையும் செய்வாங்க. அப்பேற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த பாலாம்பிகை மந்திரம். இதனை அனைவரும் ஜெபித்து பயன்பெற்று எல்லாம் வல்ல ஸ்ரீ பாலாம்பிகையின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமசிவாய குருவே சரணம்.